பழனி மலைக்கோயில் கருவறையில் வலக்கையில் தண்டாயுதம் ஏந்தி இடக்கையை இடையில் அமர்த்தி ஞான தண்டாயுதபாணியாக மேற்கு நோக்கி கோவண கோலத்தில் காட்சி தருகிறார் தண்டாயுதபாணி சுவாமி. ஸ்கந்த வடிவமான இது போகர் என்னும் சித்தரால் நவபாசானத்தால் உருவாக்கப்பட்டது. நவபாசானம் என்பது ஒரு கலவை. இந்த நவபாசான கலவையை கல்லாக்குவது ஒரு சித்து வேலை. இதை அறிந்தவர் அகத்தியர். அவரிடம் இருந்து கற்றவர்தான் போகர். போகரின் உபாசனா தெய்வமான புவனேஸ்வரியின் அறிவுரையின்படி பழனிமலையில் தவம் செய்தார். அவரது தவத்துக்கு இயங்கிய பழனி ஆண்டவர் தன்னை பிரதிஷ்டை செய்யும் முறை மற்றும் வழிபாடுகள் குறித்து அவரிடம் சொல்லி மறைந்தார். அதன்படியே தண்டாயுதபாணி வடிவை உருவாக்கி ஆகம விதிப்படி கர்ப்ப கிரகத்துக்குள் பிரதிஷ்டை செய்தார் போகர். நவபாசானத்திலான மூலவர் விக்கிரகத்தை அபிஷேகிக்கும் போது மேலிருந்து கீழாகவே தேய்ப்பர். ஏனெனில் இந்த விக்கிரகத்தின் மேற்பரப்பு கீழ் நோக்கிய நிலையில் செதில் செதிலாக உள்ளதே காரணம். மேல் நோக்கி தேய்த்தால் கைகள் ரணமாகும். தினமும் இரவில் முருகப்பெருமான் மேனி முழுவதும் சந்தனம் பூசுகின்றனர். மறுநாள் காலையில் இது பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த சந்தனத்தை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் அருந்தி வந்தால் பிணிகள் நீங்கும் என்பது ஐதீகம். இவ்வாறு இரவில் திருக்காப்பிட்ட பின் மறுநாள் காலையில் பார்க்கும்போது இறைவனின் மேனி வியர்த்திருக்கும். அதை துணியால் ஒற்றி எடுத்து தீர்த்தமாகவும் வழங்குகின்றனர். காலை பூஜையின் போது தண்டாயுதபாணி ஈஸ்வரனை வழிபடுவதாக ஐதீகம். அப்போது காவி உடையில் வைதீக கோலத்தில் தண்டாயுதபாணியை அலங்கரிப்பார்கள். காலச்சந்தியில் குழந்தை வடிவ திருக்கோலம், உச்சி காலத்தில் கிரீடத்தோடு கூடிய வைதீக அலங்காரம், சாயரட்சையில் ராஜ அலங்காரம், ராக்காலத்தில் முதிய வடிவம். மூல விக்கிரகத்துக்கு செய்யப்படும் தேன் மற்றும் எலுமிச்சை சாறு அபிஷேகம் சிறப்பான ஒன்று. அதேபோல் பழனியின் தனிச்சிறப்பு பஞ்சாமிர்தம், மலைவாழைப்பழம், தேன், நெய், நாட்டுச் சர்க்கரை, கற்கண்டு இவற்றின் கலவை இது. இதை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் செய்யும்போது பாஷாண சக்தியால் மருத்துவ குணம் பெறுகிறது என்பது நம்பிக்கை.